ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். லைஃபோட பர்பஸ் அப்படிங்கிறதே நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கிறது தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஹாப்பியாக இருங்க, சுற்றி இருக்க எல்லாரையுமே ஹாப்பியாக வந்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறதே வந்து தெரியாது. ஸோ அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறதே நம்ம வந்து போடுறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து நெக்ஸ்ட் மந்த் பதிமூணாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது, சரிங்களா? ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே நமக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க அடுத்த ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த மந்த்துக்குள்ளே அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமமான வேகன்சி அப்படிங்கிறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்மியான வேகன்சி பார்த்தீங்கன்னா வந்து இதில் என்னென்ன டைப் ஆஃப் போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து tele operator, cashier, xerox operator இந்த போஸ்ட்லாம் வந்து இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே வந்து எலிஜிபிள் தான். எனி டிகிரி, பத்தாவது பன்னெண்டாவது ஏதாவது ஒரு டிகிரி அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள் தான். இந்த டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி, அது கூடவே வந்து டைப்பிங் முடிச்சிருக்கணும். டைப்பிங் போத் ஹையர் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள், சரிங்களா? ஸோ இந்த எனி டிகிரி மட்டும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு பதினோரு வேகன்சி வந்து இருக்குது. இந்த டைப்பிஸ்ட்டும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது இல்லாமல் ஒரு இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி கம்மியான வேகன்சி இருக்கும்போது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்க மாதிரி வந்து தெரியும், வாய்ப்பு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இதனுடைய சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு T N P S சிக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அதில் படித்த விஷயங்களை வச்சு இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்மியான வேகன்சியில் எக்ஸாம் நடக்கும்போது நிறைய பேர்த்துடைய ஃபோக்கஸ் வந்து அதில் இருக்காது. ஸோ அதில் நம்ம ஒரு கரெக்டான ஒரு ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்மளால் கிளியர் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை நம்ம ட்ரை பண்ணுறதுல தப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம் தான். கட்டாயமாக நீங்கள் மெயினாக நீங்கள் டைப்பிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் எழுதலாம். ஏன்னா நமக்கு T N P S சியில் படித்ததை வச்சு நம்மளால் இந்த எக்ஸாமில் நல்லாவே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இதோடைய எக்ஸாம் பேட்டர்னும் வந்து இருக்க போகுது, சரிங்களா? ஸோ மற்றபடியான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, ஃபோர் வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு போஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான இது வந்து நான் இது இந்த இந்த பா இது போர்ஷன் வந்து பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அதுக்கான விஷயங்களை நான் என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் தான் வந்து நடத்துகிறாங்க. இப்போ எப்படி நம்ம T N P S C அதில் நடத்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்களோ ஹைகோர்ட்டுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டே வந்து அவங்களே எக்ஸாம் நடத்திப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம் தான். கிட்டத்தட்ட குரூப் ஃபோருக்கு ஈக்குவலான லெவலில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்படின்னு வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதற்கான வேகன்சி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். டைப்பிஸ்ட் முடிச்சவங்களுக்கு டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு வேகன்சி. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது டிகிரி மட்டும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பதினோரு வேகன்சி இருக்குது. கூடவே டைப்பிங்கும் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது கூடவே ப்ளஸ் இருபத்தி ரெண்டு வேகன்சியும் வந்து இருக்குது அப்படிங்கிறது நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ அதோடைய சேலரி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். ஸோ இதில் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சரிங்களா? கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் லெவலுக்கான ஒரு சேலரின்னு நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு தான். ஸோ அது எல்லாருமே முடிச்சிருப்போம், எல்லாருக்குமே இருக்கும். மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் வந்து எஸ்சி, S C A, S T, M B C, M D C, B C, B C M இவங்க எல்லாருக்குமே வந்து முப்பத்தி ஏழுங்கிறது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். அதர்ஸில் வரவங்களுக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டுங்கிறது ஏஜ் லிமிட், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்களுக்கு நாற்பத்தி ஏழுங்கிறது ஏஜ் லிமிட். மேக்ஸிமம் பேர் வந்து இந்த கேட்டகரியில் வந்துருவாங்க. ஸோ உங்களுக்கு முப்பத்தி ஏழு, ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நாற்பத்தி ஏழு. ஸோ அதே மாதிரி இதில் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருக்கீங்க, அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அந்த அந்த ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இந்த போஸ்ட்லாம் இருக்கு இல்லையா, telephone operator, cashier, xerox operator, இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே வந்து இதற்கு நீங்கள் எலிஜிபிள் தான். இதை டைப்பிஸ்ட் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி கூடவே வந்து நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் வந்து போத் ஹையர் பண்ணியிருக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பண்ணியிருக்கணும், சரிங்களா? லோயர் வந்து வந்து செல்லாது. Both higher Tamil and English ரெண்டுத்துலையுமே வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அது கூடவே வந்து கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒன்றே கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது பண்ணியிருக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அது வந்து நீங்கள் வந்து பிசிஓ, பிஎஸ்சிஓ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரிலாம் படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது அங்கேயே சப்ஜெக்டாக வந்துருது இல்லையா. ஸோ அந்த மாதிரி வரவங்களுக்கு அதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க இது பண்ணியிருக்கணுங்கிற அவசியம் இல்லை, மற்றபடி இருக்கவங்க பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போயே அப்ளை பண்ணும்போதே பண்ணியிருக்கணுங்கிறது இல்லை, ஓவராலாக அந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கூட வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதற்கான ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபீஸ் அப்படிங்கிறது பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி மற்றபடியான கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து ஐநூறுரூபாய். எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு மட்டும் வந்து ஃபீஸ் இல்லை. அதே மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதே மாதிரி வந்து நமக்கு டிஸ்டிடியூட் விடோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எக்ஸம்ஷன், அவங்களுக்கு ஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரிக்கு மட்டும் ஐநூறுரூபா. ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மோட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி நடக்க போகுது அப்படின்னா வந்து மெயின் எக்ஸாம் தான். ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இந்த நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். டைப்பிஸ்ட்டை ஒரு பார்ட்டாகவும் அதே மாதிரி வந்து இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர் இதெல்லாம் ஒரு பார்ட்டாகவும் பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த இந்த போஸ்ட் இருக்குல்ல ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், இது எல்லாத்துக்குமே வந்து எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அது கூடவே வந்து உங்களுக்கு இன்டர்வியூ அப்படிங்கிறது இருக்கும். விவானா நமக்கு வைவானா நமக்கு வந்து இன்டர்வியூ மாதிரி. ஸோ அதே மாதிரி வந்து டைப்பிஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் ரிட்டனும் வைவாவும் இருக்கும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். டைப்பிங்கிறனால அதுக்கான ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ இதுக்கான அந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்ட் ஏ பார்ட் பி அப்படிங்கிறது இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம எலிஜிபிள் ஆனாலே போதும். ஸோ இதில் ஐம்பது கொஷின் ஐம்பது மார்க்கு, அதில் இருபது மார்க்காச்சும் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் ஆயிருவீங்க. ரெண்டாவது பார்ட் பி தான் வந்து நமக்கு மெயினான பேப்பர். ஸோ இதில் எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கும், எழுபத்தஞ்சு மார்க்கு. ஸோ இதில் மினிமம்ங்கிறது நம்ம கன்சிடரேஷன் பண்ண தேவையில்லை, ஏன்னா மேக்ஸிமம் எவ்வளோ எடுக்கிறோமோ அப்போ தான் நம்மளால் செலக்ட் ஆக முடியும், சரிங்களா? டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ், அதாவது ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படிங்கிறது நம்ம எக்ஸாம் டைமாக இருக்கும், சரிங்களா? இதில் ஐம்பது கொஷின், இதில் எழுபத்தஞ்சு கொஷின், டோட்டலாக நமக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் தான். ஸோ அதுக்கு வந்து ஒன்றரை மணி ரெண்டரை மணி நேரம் தராங்க. ஸோ எனாஃபாகவே இருக்கும்.
ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு பத்தாம் வகுப்பு தரமில் தான் இருக்கும். இது எலிஜிபிலிட்டி தான் சிக்ஸ்லேருந்து டென்த் வரைக்குமான ஸ்கூல் புக்கில் இருந்தால் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த பார்ட் பி இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஜென்ரல் நாலேஜ், அதாவது நமக்கு வந்து history, polity, economics, geography, science இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற மாதிரியான ஜென்ரல் நாலேஜ் தான் இருக்கும். அண்ட் வந்து நியூமெரிக்கல் மென்டல் அபிலிட்டி, ஸோ அதே மாதிரி அனாலிட்டிக்கல் அண்ட் ரீசனிங், இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் டாபிக் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக தான் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு general intelligence and base basic compu basic knowledge in computer அப்படிங்கிற அந்த ஒரு டாப்பிக்கின் கீழேயும் சில கேள்விகள் வந்து நமக்கு இருக்க போகுது. டோட்டலாக எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி இதில் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு ஒன் இஸ்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஷியோவில் அடுத்தது இந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. அந்த ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வேறு ஒன்றும் இல்லை, பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து தொண்ணூறு மினிட்ஸ்க்கு வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து டைப்பிஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து டென் மினிட்ஸ்க்கு இங்கிலீஷ் டைப்பிங்கும் வந்து டென் மினிட்ஸ்க்கு வந்து தமிழ் டைப்பிங் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இது வந்து நமக்கு எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு ஒன் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோவில் டைப்பிஸ்ட்டுக்கும் கம்ப்யூட்டர் ஸ்கில் கம்ப்யூட்டர் பேசிக் கம்ப்யூட்டருக்கும் ஸ்கில் டெஸ்ட்டாக வந்து நடத்துவாங்க. சரிங்களா? இது நம்ம அதுக்கு நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஸ்கில் டெஸ்ட் டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் நடக்கும். மற்ற இதுக்கு வந்து டேரெக்டாக வைவாக்கு போயிடுவாங்க. சரிங்களா? மற்ற அதே மாதிரி டைப்பிஸ்ட் முடிச்சவங்களும் வைவாக்கு போயிடுவாங்க, இன்டர்வியூக்கு போயிடுவாங்க. மற்ற போஸ்ட்டில் இருக்கவங்களும் வைவாக்கு போயிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒன் இஸ்ட் டூ அல்லது ஒன் இஸ்ட் த்ரீ அப்படிங்கிற ரேஷியோவில் வைவா, அதாவது இன்டர்வியூக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூவில் ஜஸ்ட் நமக்கு வந்து எப்படி கேள்விகள் இருக்கும்னு தெரியும் இல்லையா? ஸோ நம்மளை பற்றி, நம்ம டிகிரி பற்றி, நம்ம ஊரை பற்றி, அந்த மாதிரி ஜென்ரலாக இன்டர்வியூவில் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா வந்து போதும். ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஸோ இந்த எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன், அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு அந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ இதை பொறுத்து உங்களுக்கு ஜாப் அலோகேட் பண்ணப்படும். அதே மாதிரி மற்ற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த எக்ஸாமு ப்ளஸ் வந்து நமக்கு வந்து அந்த இன்டர்வியூ இருக்கு இல்லையா, ஸோ அதாவது வைவா இருக்கு இல்லையா, ஸோ அது ரெண்டுத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் என்ன ஊரில் இருக்கும், எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா வந்து மெயினாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் தான் நடத்துறாங்க. ஸோ ஹைகோர்ட்டில் தான் நமக்கு ஜாப் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஹைகோர்ட் பொறுத்த வரைக்கும் மெட்ராஸில் இருக்குது, அதோடைய கிளை வந்து மதுரையிலையும் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு இடத்துல வந்து போஸ்டிங் இருக்கும். அது இல்லாமல் ஸ்டேட் ஜுடிஷியல் அகாடமி அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரீஜனல் லெவலில் வந்து கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் இருக்குது. ஸோ அந்த இடங்கள்லையும் வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அப்படிங்கிறதும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இதுக்கான சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் படிச்சதை வச்சு நம்மளால் தமிழ், அதே மாதிரி மற்ற ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸாக இருக்கலாம், ஆப்டிடியூட் எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் படிச்சதை வச்சு நீங்கள் அட்டன் பண்ண முடியும். தமிழ் எலிஜிபிலிட்டியுமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் படிச்சதை வச்சு உங்களால் எழுத முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள் தான். கூடவே டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய போஸ்ட்டுக்கும் நீங்கள் எலிஜிபிள் ஆயிருவீங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிள் இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு சைடில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதுவுமே ட்ரை பண்ணலாம். இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா போஸ்ட் கொடுத்து எக்ஸ்ட்ரா நிறைய வேறு சில விஷயங்கள் படிக்கணும்னு நமக்கு தேவையில்லை. ஆனால் பட் இதை படிச்சதை வச்சு இதில் ட்ரை பண்ண முடியும்னா கட்டாயமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு வேக்க நல்ல ஒரு எக்ஸாம் தான் இந்த ஒரு எக்ஸாம். சரிங்களா? அதே மாதிரி இதில் ஸோ ஓட்டுநர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கான தனி நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டலாக ஒரு பதிமூணு வேகன்சி இருக்குது. இதுவுமே ஒரு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்கேல் ஆஃப் பேல தான் வந்து வருது. ஸோ டிரைவர், அதாவது உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, டிரைவிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஏன்னா இந்த ஒரு கேட்டகரியில் வரவங்க எக்ஸாம் எழுதி, அதை இந்த ஒரு கேட்டகரியில் வரவங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஜென்ரலி இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதி இந்த இந்த ஒரு கேட்டகரியில் வரவங்க கம்மியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்குன்னா கட்டாயமாக நீங்கள் இதுக்குமே ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லாராலையுமே ஒரு குரூப் ஃபோர் மாதிரியான நிறைய அவ்வளோ விஷயங்கள் படித்து கிளியர் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, இந்த ஒரு இதில் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இதுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதற்கான இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா மற்ற எல்லாமே வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்த நோட்டிஃபிகேஷனில் இருந்த விஷயங்கள் தான். ஸோ அதில் மாதிரியே தான் உங்களுக்கு ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியான ஏஜ் லிமிட் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி குவாலிஃபிகேஷனும் மற்ற எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் எனி டிகிரி அப்படிங்கிறதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஐநூறுரூபா நமக்கு வந்து ஃபீஸ் எல்லாமே வந்து சேம் தான். இதில் என்ன டிஃப்ரெண்ட் ஆகும்னா எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஐநூறு ஐம்பது கொஸ்டின் ஐம்பது மார்க் இதெல்லாமே சேம் தான். ஸோ இதில் இப்போ பார்ட் பியில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடத்துவாங்க இல்லையா, அந்த பார்ட் பிக்கான எக்ஸாமுடைய சிலபஸ் வந்து இதில் சேஞ்ச் ஆகும். அங்கே இருக்க மாதிரி ஜென்ரல் நாலேஜ் ஆப்டிடியூட் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இதோடைய சிலபஸ் அப்படிங்கிறத பற்றி பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து இந்த டிரைவர் அப்படிங்கிறனால அது பேஸ் பண்ணி இருக்கும். ஓட்டுநர் கோட்பாடு, வாகனத்தை இயக்குவதற்கு முன்பான சோதனை, இந்த மாதிரி அதை பேஸ் பண்ண கண்டென்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு சிலபஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் புக்ஸ் அப்படிங்கிறது அவைலபிலிட்டி இருக்கும். அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இல்லை அதுக்கான பேசிக்கான விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்த டிரைவர் போஸ்ட்டுக்கும் நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்கன்னா கட்டாயமாக இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்கன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி இதுக்கும் வந்து செய்முறை தேர்வு, அதாவது ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறதும் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லாமே சேம் தான், சரிங்களா? இது என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா அந்த பார்ட் பிக்கான சிலபஸ் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சேம் தான். ஸ்கேல் ஆஃப் இருந்து எல்லாமே சேம் தான். ஸோ யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்களோ கட்டாயமாக வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிறத தாண்டி எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஆல்ரெடி படிச்சதை வச்சு அதை அட்டன் பண்ண முடியுங்கிறப்ப கட்டாயமாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனுக்கான பிடிஎஃப் ரெண்டுமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலை நான் அப்டேட் பண்ணுறேன். அதற்கான டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.